கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்க கால்நடை நண்பன் JTK தான் பேசுறேன். தவறாம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து தொடர்ந்து கிடைக்கும். இன்னைக்கு வந்து இந்த நாட்டுக்கோழி, பண்ணை கோழி, இதுக்கு ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன அப்படின்ற ஒரு புரிதலை கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த காணொலியை நாங்கள் பதிவு பண்றோம். ஏற்கனவே வந்து நான் பல காணொலிகளில் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழிக்கும் பண்ணை கோழிக்கும் இருக்கிற வித்தியாசமே வந்து வளர்ப்பு முறை தான். இப்போ கிராமப்புறங்களில் கொல்லைப்புறத்தில் வளர்க்குற கோழிகளை பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து எல்லா இடத்துக்கும் போய் இருக்கிற புல்லு, பூண்டு, புழு, பூச்சி இதெல்லாம் மேய்ஞ்சு ஆரோக்கியமாக ஓடி ஆடி திரிஞ்சு நைட்டில் வந்து அடைஞ்சு அதை நாம் வந்து கறிக்காக வளர்த்து அதை விற்றோம்னா அது நாட்டுக்கோழி. அது மூலியமா கிடைக்கிற முட்டை வந்து நாட்டு முட்டை இப்படின்றத நான் பல முறை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலர் கலரா இருக்க கோழிகளையே வந்து தரம் உயர்த்தப்பட்ட கலப்பின கோழிகள், நம்ம ஏற்கனவே வந்து பிராய்லரை பத்தி கூட நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கோழியுமே நல்ல கோழி தான். அதாவது வந்து நாட்டுக்கோழி நல்லது, பிராய்லர் கோழி நல்லது, கலப்பின கோழி, பிராய்லர்ன்றதே கலப்பின கோழி தான். ஸோ தரம் உயர்த்தப்பட்ட கலப்பின கோழிகளே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வண்ண நிறங்கள்ல நிறைய கோழிகள் வருது. ஸோ இந்த கோழிகள் நாம் வந்து பண்ணை முறையில், ஆழ்கூல முறையில் ஒரு கொட்டகையை கட்டி அந்த கொட்டகையில வந்து அதுக்கு தண்ணி வைக்கிறது, தீவனம் வச்சு வளர்த்தோம்னா இது வந்து பண்ணை கோழி ஆகுது. ஸோ இதுக்கு சத்து அதிகமா அதுக்கு சத்து அதிகமான்றதெல்லாம் நம்ம விவாதம் பண்றதை விட ரெண்டு கோழிகளுமே நல்ல கோழிகள் தான். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் திரும்பவும் முதல்ல சொன்ன ஒரு விஷயம் தான். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்ப்பு முறை. இது வந்து ஓடி ஆடி திரிஞ்சு அது உடலை ஆரோக்கியமா வச்சிருக்கு. அந்த கறியை நம்ம சாப்பிடும்போது இன்னும் நமக்கு ஆரோக்கியம் அதிகமா வருதுன்ற ஒரு கான்செப்ட். இன்னொன்னு, பண்ணை கோழிகள் பாத்தீங்கன்னா உள்ளேயே இருக்கு. அதுக்கு தேவையான சுதந்திரம் இருந்தாலும் அது வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு கூண்டுக்குள்ளேயோ இல்ல வரையறுக்கப்பட்ட ஒரு கொட்டகைக்குள்ளேயோவே இருக்கு. இதாலதான் பண்ணை கோழி வந்து சத்து இல்லை அப்படின்ற மாதிரி நாம நினைச்சுட்டு இருக்கோம். இங்க தீவனம் போட்டு வளர்க்குற கோழியும் சத்துள்ள கோழி தான். தீவனம் போடாம மேய்ச்சல்ல முறையில என்ன என்ன புழுவா இருக்கட்டும், புல்லா இருக்கட்டும், பூச்சா இருக்கட்டும், அதெல்லாம் சாப்பிட்டு வளர்ற கோழியும் நல்ல கோழி தான். இப்ப இன்னைக்கு வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சரி எனக்கு பிராய்லர் கோழி பிடிக்கலைங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நான் பிராய்லர் கோழி பத்திய உண்மையும் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து சந்தேகம் வருது, எனக்கு இந்த கோழி பிடிக்கல, இந்த கோழியை நம்ம ஏன் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சந்தேகப்படுறோம் அப்படின்னா, இந்த கோழி நல்லதா அந்த கோழி நல்லதான்ற விவாதத்தை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயோ நம்ம ஊருக்கு பக்கத்துலயோ அருகாமையிலயோ யாரோ ஒருத்தவங்க பண்ண வச்சிருக்க போறாங்க, கோழி வளர்க்க போறாங்க. அங்க நேர்ல போய் அது பண்ண கோழியோ நாட்டுக்கோழியோ நம்ம கண்ணு முன்னாடி அவங்க வளர்க்குறாங்க அப்படின்னும் போது அந்த கோழியை நம்ம வாங்கி வளர்த்து வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நம்ம ஒரு சைட்ல வந்து வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. கொல்லைப்புறத்துல வளர்த்துட்டு இருக்காங்க, நாட்டுப்புற நாட்டுப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகளை கொல்லைப்புறத்தில் வளர்த்துட்டு இருக்காங்க. பண்ணை கோழிகளை பெரிய அளவில் வந்து கமர்ஷியலாகவும் வளர்க்குறாங்க, இன்டகிரேஷன்லையும் வளர்க்குறாங்க, கான்ட்ராக்ட்லையும் வளர்க்குறாங்க, பல விதத்தில் வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து சந்தேகம் அப்படின்னு வருது அப்படின்ற பட்சத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்து இந்த கோழிகளை வளர்க்கும் போது அந்த கோழிகளை நாம வாங்கி சாப்பிட்டோம்னா அது அவங்களுக்கும் வந்து ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும், நமக்கும் வந்து ஓகே நம்ம பார்த்தோம், ஏன் நம்ம கண்ணு முன்னாடி அதை வளர்க்குறாங்க, அதில் எந்த ஒரு மருந்தும் கலக்கப்படலை அப்படின்றது நமக்கு தெரியுது, நல்ல முறையில் வளர்க்குறாங்க அப்படின்னா நம்ம அதை வளர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு சந்தேகம்ன்றது தான் பெரிய ஒரு விஷயமே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிடணும். அது அவரவர் விருப்பம், நாம் அது வந்து சொல்ல முடியாது. என்னால் ஒரு கால்நடை மருத்துவராக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டு கோழியும் நல்ல கோழி தான். இதில் நமக்கு எந்த கோழி பிடிக்கும்ன்றதை நாம பார்த்து வாங்கிக்கணும். இன்னொரு விஷயத்தையும் நான் திரும்ப இங்கே வற்புறுத்தி சொல்கிறேன். நாட்டுக்கோழி அப்படின்னா மேய்ச்சல்ல அது புல்லு பூண்டு பூச்சி இதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தா மட்டும்தான் நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழின்னு வகையறுக்கப்பட்ட ஒரு கோழியை வாங்கிட்டு வந்து நீங்கள் பண்ணையில் போட்டு அதுக்கு தீவனம் கொடுத்தீங்கன்னா அது நாட்டுக்கோழி ஆகாது. இதுதான் என்னோட கருத்து. நான் பல முறை பல பேர்கிட்ட சொன்ன ஒரு விஷயம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம கண்ணு முன்னாடி யாராவது கோழி வளர்க்குறாங்களா அந்த கோழியை வாங்கி சாப்பிடுவோம். ஆரோக்கியமாக உங்களுக்கு இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா. மற்றபடி எல்லா கோழியும் நல்ல கோழி தான். ஸோ இதில் இருக்கிற அதில் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்றத நான் பல காணொலிகளில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அதில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் அந்த என்னுடைய முந்தைய காணொலிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான விளக்கம் தெரியும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கால்நடை நண்பன் JTK. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, தவறாமல் இதை பல மக்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எங்கள்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.